Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெங்காயம், காரத்துக்கு தக்கன வரமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு கட் அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் கடாயில் சேர்த்துட்டு அதை மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கீரையை சேர்த்ததுமே கடாய் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது கீரை பாதியாக சுருங்கி வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தெளித்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. கீரை வெந்து வர்றதுக்குள்ளே ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா முக்கால்வாசி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் டேஸ்டியாக ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போல் ஈஸியான சமையல் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.